மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மேலூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தை அமைச்சர் மூர்த்தி தொடங்கி வைத்தார். தமிழக துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 47வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்டம் மேலூர் வடக்கு திமுக ஒன்றிய கழகம் மற்றும் கிடாரிப்பட்டி கிளைக்கழகம் சார்பில் மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் கிடாரிப்பட்டி அழகர் கோவில் ரோட்டில் நடைபெற்றது. மேலூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் அவல்லாளப்பட்டி பேரூராட்சி சேர்மன் ஆர். குமரன் தலைமை தாங்கினார். மாவட்ட ஊராட்சிக் குழு தலைவர் சூர்யாகலா கலாநிதி, மாவட்ட கவுன்சிலர் நேருபாண்டியன், மண்டல தலைவர் வாசுகி சசிகுமார், மாவட்ட துணை செயலாளர் ஆசை கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாட்டு வண்டி பந்தயத்தை மதுரை வடக்கு மாவட்ட கழகச் செயலாளரும் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பெரிய மாட்டு வண்டியில் 16 ஜோடிகள் கலந்து கொண்டன. முதல் பரிசு கோவை பாபுநாயக்கர், தூத்துக்குடி விஜயகுமார் மெடிக்கல், இரண்டாம் பரிசு திருவாதவூர் புதுப்பட்டி இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மூன்றாம் பரிசு பரளி சித்தார்த், நான்காம் பரிசு அம்மன்பேட்டை ஐயனார் திருப்பாலை விஷால் ஆகியோர் வெற்றி பெற்றனர். சிறிய மாட்டில் 30 மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. போட்டி இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. முதல் சுற்றில் முதல் பரிசு மேலூர் சிக்கி பாய் பறவை நகர தந்தை, இரண்டாம் பரிசு கூடலூர் காசி, மூன்றாம் பரிசு வல்லாளப்பட்டி AVK ambulance, நான்காம் பரிசு அவனியாபுரம் மோகன் சாமிகுமார். இரண்டாம் சுற்றில் முதல் பரிசு காரமடை சஞ்சய் காந்தி, இரண்டாம் பரிசு அவனியாபுரம் மோகன் சாமி குமார், மூன்றாம் பரிசு செட்டிகுளம் முனியாண்டி சாமி, நான்காம் பரிசு நரசிங்கம்பட்டி ராக்காயி ஆனந்த். வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு பரிசு தொகையும் வெற்றி கோப்பையும் விழாக்குழுவினர் வழங்கினர். நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதிகள் இளங்கோவன் வேலுச்சாமி, அவைத் தலைவர் ராமசாமி, ஒன்றிய துணை செயலாளர்கள் பிரபாகரன், வளர்மதி, மலைய வீரன், பொருளாளர் முத்துப்பொருள், ஒன்றிய கழக செயலாளர்கள் சிறைச்செல்வன், ராஜராஜன் கொட்டாம்பட்டி தெற்கு, பாலகிருஷ்ணன் மேலூர் கிழக்கு, ராஜேந்திர பிரபு மேலூர் தெற்கு, வல்லாளப்பட்டி பேரூர் கழக செயலாளர் கார்த்திகேயன் மதுரை கிழக்கு வடக்கு மதிவாணன், மாவட்ட ஐடிவின் துணை அமைப்பாளர் சந்தோஷ் குமார், மேலூர் வடக்கு ஒன்றிய மாணவரணை அமைப்பாளர் தமிழ்வாணன், வடக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரபாகரன், முன்னாள் ஒன்றிய துணைச் செயலாளர் கருப்பையா, கிடாரிப்பட்டி திமுக கிளை செயலாளர்கள் ராஜங்கம் சின்னபனைச்சாமி, பாலகிருஷ்ணன், பொன்னையா, கண்ணன், சீனித்தேவர், குமாரசாமி, அடைக்கன் ஆகியோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
அடுத்து அஞ்சாவது மாடு வந்தாங்க. முதல் சுற்றிலே ஐந்தாவது.
போகும்போது சொல்ல காசு கொடுத்துட்டு போவோம். எல்லா இதுக்கும் வீடியோ.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.